அப்படின்னு நினைத்து கொண்டு நீங்கள் அதிகமாக செய்ய போனீர்களேயானால் அதுல உள்ள கோளாற இஸ்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் ரொம்ப அற்புதமா நமக்கு விளக்குறாங்க. என்ன சொல்றாங்க? சரி, இறைவன் உனக்கு தந்திருக்கிறான்ல, என்ன தந்திருக்கிறான்? ஏராளமான அருட்கொடைகளை தந்திருக்கிறான், எண்ணவே முடியாது. அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பார்க்க ஆரம்பித்தீர்களே ஆனால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது, அவ்வளவு தந்திருக்கிறான் அல்லாஹ், எண்ணவே முடியாது. இவ்வளவு அருட்கொடை அல்லாஹ் தந்திருக்கிறானே, அதுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி நீ இறங்கினால் அவன் செஞ்ச அருட்கொடைக்கு உனக்கு நன்றி செலுத்த இயலுமா? முதல் அதுக்கு வா. நீ எதுக்காக நீ சொல்ற? போதாது என்று தானே அதிகப்படுத்துற. எவ்வளவு அதிகப்படுத்திடுவ? ரெண்டு ரகாத்துக்கு பதிலா ஒரு நாற்பது ரக்காத்து அதிகப்படுத்திக்கிறவியா? அதிகப்படுத்திக்க, அது போதுமா? அப்ப அல்லாஹ் தந்ததுக்கு நாற்பது ரக்காத்துக்கு ஈக்குவல் ஆயிருமான்னு இருக்கிறேன். ஆவாது. நீ எண்பது ரக்காத்து தொழுகிறப்பா, எண்பது ரக்காத்து தொழுதான் அவன் தந்த அருள் கிடைக்கிறது போதுமா? ரெண்டு போதாதுனால நாற்பதுக்கு போற, நாற்பது போதாதுனால எண்பதுக்கு போற. எண்பதே தொழுவு ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு தொழுவு? எண்பது ரக்காத்து தொழுவு. அவன் தந்திருக்கிற அந்த பாக்கியத்தையும் இந்த எண்பது ரக்காய் தட்டுல வச்சா ஈக்குவல் ஆயிருமா? அவன் தந்திருக்கிற பாக்கியத்துக்கு நீ செய்யறதா இருந்தா நீ எவ்வளவு கூட செஞ்சாலும் பத்தாது. டுவெண்ட்டி போர் ஹவர்ஸும் நீ வணக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தா கூட அவன் அவன் செஞ்சதுக்கு நான் கணக்கு தீர்த்துட்டேன்னு சொல்ல இயலுமா? கணக்கு தீர்க்க இயலாது. சிலதுதான் கணக்கு தீர்க்கலாம். தாய் வந்து சோறு போட்டது நீ கணக்கு தீக்குவ. மனுஷனுக்கு சிலது கணக்கு தீர்க்க இயலுமா? தாய் நமக்கு சோறு போட்டா அதுக்கு எப்படி கணக்கு தீர்ப்போம்? நம்மளும் சோத்தை போட்டு கணக்கு தீர்த்துருவோம். தாய் நமக்கு ட்ரெஸ் எடுத்து தந்தா குழந்தையா இருக்கும்போது நம்மளும் தாய்க்கு என்ன செஞ்சிருவோம்? அதை கணக்கு தீர்த்துருவோம். அதே மாதிரி நம்ம குழந்தையா இருக்கும்போது மழை ஜலம் கழித்தோம், தாய் சுத்தப்படுத்தினா அந்த தாய் தள்ளாத வயசுல படுத்து அதே மாதிரி நிலைக்கு ஆளாகும் பொழுது நம்ம அதே மாதிரி தாய்க்கு சுத்தப்படுத்தி அதை கூட கணக்கு தீர்த்துருவோம். சுமந்து பெத்தால் அதை எப்படி கணக்கு தீர்ப்ப? தாயுடைய கணக்குல எதை உனக்கு தீர்க்க இயலும்? செலவு தீர்க்க இயலும். செலவு தீர்க்க இயலுமா? ஒரு தாய்க்கு செய்யற கணக்குல கூட பத்து மாதம் சுமந்து பெத்தா இல்லப்பா, அதுக்காக நீ அவ்வளவு கொஞ்சம் பத்து மாசம் வயிற்றுல கொண்டு சுமந்து பெக்க இயலுமா உனக்கு? அதை வந்து அதுக்கு அது ஈடான ஒரு நன்றியை உன்னால செய்ய இயலுமா? மனிதனுக்கு செய்ய முடிய மாட்டேங்குது. மனிதர்களுக்கு செய்யற காரியங்கள்லயே சிலதுக்கு தான் நம்மால் வந்து என்ன செய்ய முடியுது? நன்றி நன்றி செலுத்த முடிகிறது. சிலதுக்கு நன்றி செலுத்த தோல்வியை தான் ஒப்புக்கொள்ள முடியாது. அதுக்கு நிகரா எங்களுக்கு முடியாது என்று தோல்வியை ஒப்புக்கொண்டு போயிட வேண்டியதான். அந்த தாய்மை அதை பெருசா எடுத்துக்கிறவும் செய்யாது. நான் பெத்தன்லப்பா அதுக்கு என்னப்பா செஞ்சேன்னு தாய் கேட்கவும் மாட்டான். அப்ப இறைவன் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்க இறைவனுக்கு நீங்க செய்யற வணக்கம் பத்தாது, நம்ம படுற கஷ்டம் பத்தாது, இறைவனுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை சுமக்குவோம், இன்னும் கொஞ்சம் வேதனை அனுபவிப்போம், இன்னும் கொஞ்சம் கடவுளுக்காக நம்ம லைஃப் என்ன செய்வோம், அர்ப்பணிக்குவோம் என்று நீங்கள் நீங்களாக அதிகப்படுத்தி கொண்டு இறங்கினால் இறங்குங்க, அப்பவாது நிறைவடைஞ்சிருமா? நிறைவடைஞ்சிரும்னா இறங்குங்க. நீ எவ்வளவு செஞ்சாலும் உதாரணமா நீங்க என்ன செய்றீங்கன்னா, காலையில சுபுகுல வந்து உட்கார்றீங்க, சுபுகுல இருந்து மறு சுபுகு வரைக்கும் இந்த சுபுகளை ஆரம்பிச்சு மறு சுபுகு வரைக்கும் தொழுதுகிட்டே இருக்கிறீங்க, இல்லைன்னா தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, இல்லாட்டி குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க. இறைவனுடைய வணக்கத்திலேயே இருபத்தி நாலு மணி நேரத்தையும் கழிச்சிடுறீங்க, ஒண்ணுமே செய்யல. இது வந்து இது வந்து இருபத்தி நாலு அல்லாவுக்கு ஆக்கிட்டீங்க. இதை அவன் தந்ததுக்கெல்லாம் போதுமா? போதாது. எதுக்கே பத்தாது? நீங்க மூச்சு விடுறீங்கல்ல ஒவ்வொரு செகண்ட், அந்த மூச்சு விடுறதுக்கே இது பத்தாது. இந்த மூச்சு இந்த செகண்ட் மூச்சு விட்டதுக்காக வேண்டி இந்த செகண்ட் வணக்கம், அடுத்த செகண்ட் மூச்சு விடுறீங்கல்ல அதுக்கு அடுத்த செகண்ட் வணக்கம், இப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க மூச்சு இழுத்து மூச்சு வாங்கிட்டு வாழ்வதற்கு தேவையான ஒரு இன்பத்தை, ஒரு பாக்கியத்தை அல்லாட்டிருந்து அனுபவிக்கிறீங்களே, அதுக்கு கூட தேவையாகாது. அப்ப கண்ணுக்கு எப்ப செய்ய போறீங்க? மூச்சுக்கு தானே செஞ்சிருக்கிறீங்க. காதுக்கு எப்ப செய்ய போறீங்க? இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன செய்ய போறீங்க? வயிற்றுக்கு என்ன செய்ய போறீங்க? நாக்குக்கு என்ன செய்ய போறீங்க? எவ்வளவு இன்பங்கள் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானே, அதுக்கெல்லாம் எப்படி கணக்கு தீர்க்க போறீங்க? நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் கடவுளுக்காக, நீங்கள் இஸ்லாம் இதை வந்து மக்களுக்கு புரிய வைக்குது. ஏன்பா எதை உனக்கு ஏழாத அதில் ஏன்டா அக்கறை செலுத்துறீங்க? அப்ப இஸ்லாம் எப்படி நமக்கு சொல்லி தருதுன்னு கேட்டா, இறைவனை பொறுத்த வரைக்கும் அவன் எவ்வளவுக்கு நீ செய்ய வேண்டுமோ அவ்வளவு செய்யணும்னு அவன் எதிர்பார்க்கவில்லை, அது முடியாது. வேற எதை வச்சு நீ சொர்க்கத்துக்கு போற? அவனுடைய கருணையினால் தான் போற. கருணையினால போகும்போது நீ நாற்பது செஞ்சா என்ன, ரெண்டு செஞ்சா என்ன, கருணையிலான போக போற. அவன் செஞ்சே செஞ்சுட்டு போ. அட எனக்கு நீ எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது, ஆனால் நான் வந்து இந்த ரெண்டரை காத்து போதும்னு எடுத்துக்கிட்டேன். அல்லாஹ் சொல்றான், நீ பத்தாது, நீ வயிறார சாப்பிட்டு விட்டு அந்த ஒரு நாளைக்கு சோறு போட்டவனுக்கு ஒரு நாள் வேலை செய்யணும்ல, அப்படி வேலை செய்யணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பான். நீ ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, எனக்கு போதுங்கிறான் அல்லாஹ். அவன் போதுமாக்கிக்கிறான். உண்மையில் அவன் தந்த பாக்கியத்துக்கு அது பத்தாது. இறைவன் என்னத்தை எதிர்பார்க்கிறான்? வயிறார சாப்பிடுறியா, நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா போலும் அல்லாஹ்வுக்குன்னு சொல்லு. என்ன கணக்காயிடுச்சு? சாப்பிட்டதுக்கு நன்றி முடிஞ்சு போச்சு. இவ்வளவு சாப்பிட்டதுக்கு அவன் எதிர்பார்க்கறது என்ன? இது எதுவும் டேலி ஆகுமா? இந்த மாதிரி தின்னுபிட்டு இதை சொன்னா ஒருத்தன் ஹோட்டல்ல போய் வயிறார சாப்பிட்டு விட்டு thanks என்ன பில்லு இல்ல, பில்ல கேன்சல் பண்ணிடுவானா? கேன்சல் பண்ண மாட்டான்ல. Thanks போதுமா? அல்ல thanks தான் எதிர்பார்க்கிறான். அப்ப இது எதுன்னு அவனா ஆக்கிக்கிறான். இது கணக்கு டேலி ஆகாது, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அவ்வளவு தின்றதுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் அப்படி போதும், அது பத்தா இந்த சொல்ல சொன்னோட அது சரியா போயிருமா அதுக்கு? அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிச்சு அல்லாஹ் ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு தர்றான். இந்த கோடி ரூபாய்க்கு அல்லாஹ் உங்கள்ட்ட எதிர்பார்க்கறது கூட ஒரு அல்ஹம்துலில்லாஹ் தான். உங்களுக்கு திடீர்னு ஒரு கோடி ரூபாய் வந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் என்ன செய்யறான்? பாரு என் அடியான் நன்றி செலுத்தி விட்டான்ங்கிறான். என்ன நன்றி? இது பெரிய விஷயம். கோடி ரூபாய் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னா நன்றியாது? அது உண்மையான போதுமான நன்றி இல்ல, அவன் போதுமாக்கி கொள்கிற நன்றி. உண்மையில போதாது. அல்லாஹ் என்ன செய்யறான்? இது சொல்றாங்க, இந்த, இந்த கான்செப்டை மட்டும் விளங்கிட்டான்னு சொன்னா வணக்கங்கிற பேர்ல மனுஷன் கஷ்டப்பட மாட்டான். இஸ்லாம் எப்படி மக்களை பக்குவப்படுத்துது? முதல்ல விளங்கி கேட்பான், நம்ம செய்யற வணக்கங்கள் எல்லாம் அவனுடைய தகுதிக்கு நீ செய்யவே இயலாது.
உன் பலவீனத்துக்கு தகுந்தவாறு தான் உன்னால செய்ய முடியும். உன்னை முழுசா நீ அர்ப்பணித்தாலும் சரி, அவன் தந்திருப்பதற்கும் அவனுடைய தகுதிக்கும் தகுந்தவாறு உன்னால் செய்யவே இயலாது. நீ வணங்குற சஜிதா இருக்க, இந்த சஜிதாவுக்கு மேலதான் உன்னோட அதிகமான பணிவு. இது போதுமா? இதுக்கு மேல எவ்வளவு பணியணும் முடியாது உனக்கு, உனக்கு அவ்வளவுதான் முடியும், அதை நிறுத்திக்க அப்படின்னு சொல்லுது. எப்படி சொல்றாங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லன் யுத்ஹில அஹதன் அமலுஹுல் ஜன்னா, உங்களில் எவராக இருந்தாலும் சரி அவருடைய அமல் இருக்க நல்லறம் அதுவே அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க, இது எவ்வளவு அழகா விளக்குறாங்கன்னு பாருங்க. லன் யுத்ஹில அஹதன் அமலுஹுல் ஜன்னா, உங்களில் எவரா இருந்தாலும் சரி, நான் இவ்வளவு செஞ்சுட்டேன், இதுக்கு கண்டிப்பா சொர்க்கம் தான். நான் ஒரு அஞ்சு வேளை விடாம நான் தொழுது விட்டேன், ஒரு ரமலான் கூட நோன்பை மிஸ் பண்ணாம நோன்பு வைத்து விட்டேன், கணக்குப்படி ஜக்காத்து கொடுத்து விட்டேன், ஹஜ்ஜும் செய்து விட்டேன், ஹராமில் இருந்தெல்லாம் விலகி விட்டேன், சுன்னத்தை எல்லாம் நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு நீ சொன்னாலும் அதுக்கும் சொர்க்கத்துக்கும் டேலி ஆகுமான்னு ஆகாது. உன் அமலுக்கு கரெக்டா எல்லாம் மார்க் போட்டு இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இதுக்கு ஒரு ரெண்டு ரூபா, இது ஒரு பத்து நிமிஷம், இதுக்கு ஒரு ஒரு ரூபான்னு கணக்கு போட்டா என்ன உனக்கு கிடைக்கும்? சொர்க்கத்துக்கு விலையாகுமா இது? நீ இருபத்தி மூணு வருஷம் செய்யற வழக்கத்துக்கு கரெக்டான நீ உலகத்துல கூலி வாங்குற அந்த கூலியை போடுவோம். உலகத்துல ஒரு நாளைக்கு என்ன சம்பளம் வாங்குற? மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறியா மாசத்துக்கு? ஒரு நாளைக்கு நூறு ரூபா வாங்குற. ஆவரேஜான வேலைக்கு மூவாயிரம் ரூபாய் வாங்கினா ஒரு நாளைக்கு நூறு ரூபா வாங்குற. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீ நூறு ரூபா வாங்குறேன்னு சொன்னா அப்ப ஒரு மணிக்கு எவ்வளவு ஆகுது? கணக்கு பண்ணி பாத்துக்க, நாலு ரூபா ஆகுது. ஒரு மணிக்கு நாலு ரூபா. பத்து நிமிஷம் தொழுவுறியா? சரி, அதுக்கு ஒரு ரெண்டு ரூபா. இதான கணக்கு பண்ணனு. ஒரு நாளைக்கு உனக்கு என்ன தரலாம் அஞ்சு வேளை தொழுவுறதுக்கு? நீ அந்த டயத்துக்கு அல்ல அந்த கணக்கு பண்ணி மூவாயிரம் ரூபாய் சம்பளம் போட்டு அல்ல பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் போடுவோமே. ஒரு தடவை வந்து நீ தொழுதுட்டு போறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா போடலாம். ஒரு நாளைக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நீ சம்பாதிக்கிற. அப்ப ஒரு ஒரு எத்தனை வருஷத்துல வரும் கணக்கு பண்ணிக்க. இதுக்கெல்லாம் பார்த்து என்ன செய்வான், அங்க கூப்பிட்டு இந்த பாரு உனக்கு உன் பேர்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, இந்த பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனது சரியா போ, அதான் தரலாம். அமலுக்கு எப்படிங்க சொர்க்கம் தர்றது? என்னத்தை கிழிச்சு விட்டான் இதுக்கு போய் சொர்க்கம் தர்றதுக்காக வேண்டி? நோம்புக்கு என்ன தர்றது? நோம்புக்கு ஒண்ணுமே தரக்கூடாது. என்ன நோம்புல நல்லா வயிறார புடைக்க சாப்பிடத்தான் செய்யறோம். நோம்புல பேர் கஷ்டமா படுறோம். பகலுக்கு பதிலா ராத்திரில சாப்பிடுறோம், டபுளா சாப்பிடுறோம், நிறைய செலவு பண்றோம். டயத்தை டயத்தை மாத்திக்கிறோமே தவிர அதே மூணு வேளை அதை விட ருசி, அதை விட டேஸ்ட், அதை விட செலவு. என்ன பெரிய தியாகம்? இதுக்கு என்ன பரிசு தர்றது? அட இதுக்கு என்னடா என்கிட்ட வந்து கேட்கிற, நீ பகல்ல சாப்பிடுற ராத்திரி சாப்பிட்ட, இதுக்கே நான் தரணும்னு சொல்லிவிட்டாண்டா கூட ஒண்ணும் இல்ல. இப்ப எப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய அமலினால் உன் நல்லறத்தினால் நீ சொர்க்கத்துக்கு போக இயலாது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இவ்வளவு அந்த யார சொல்லலாம், நீங்க கூட அப்படித்தானா? பாயிண்ட சஹாபாக்கள் நம்ப முடியல, எங்க அமல் தான் ஒண்ணுமில்லாத அமல், நாங்க இறைவன் திருப்தி அடைகிற அளவுக்கு அப்படி செய்ய முடியாது, நீங்க அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறீங்க, நீங்க அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி நிறைய செய்வீங்கல்ல, உங்க கதையும் அப்படித்தானா அப்படின்னு கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சஹாபாக்கள். அப்ப ரசூல் என்ன சொல்றாங்க, வலான நானும் தான், நானா இருந்தாலும் எனக்கு எல்லாம் சொர்க்கம் தரும். அமலுக்கா? என் அமலுக்கு கணக்கு போட்டா சொர்க்கம் கிடைக்காது. என் அமலுக்கு கணக்கு போட்டா உனக்கு நூறு ரூபா தரலாம்னா எனக்கு ஒரு ஐநூறு ரூபா தரலாம், அல்ல ஒரு பத்தாயிரம் ரூபா தரலாம். அது வித்தியாசம் உனக்கு எனக்கு இருக்கலாமே தவிர சொர்க்கத்துக்கு போதுமானது ஆகுமா? அது அதுக்கு ஆகாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வலா ஆனா நானும் தான், எனக்கு முடியாது. இல்லா எத்தகம்மதனி அல்லாஹு பி ஃபத்லின் வரஹமா, அவனுடைய அருளால் இறைவன் என்னை போர்த்தி கொண்டாலே தவிர எனக்கு சொர்க்கம் போக முடியாது. என் அமலுக்கு மார்க் கரெக்டான மார்க் போட்டான்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்காது. அமலுக்கு மார்க் போடுறத விட போ வச்சுக்க, இந்த ஒண்ணுக்கு ஒரு ஆயிரம் வச்சுக்க, ஒரு ரூபாய்க்கு பதிலா பத்தாயிரம் வச்சுக்க, ஒரு ரூபாய்க்கு பதிலா இருபதாயிரம் வச்சுக்கன்னு போட்டு தந்தாலே தவிர நான் சொர்க்கத்துக்கு போக இயலாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, அதனால இப்ப சத்திது நடுத்தரமா செய்ய போதும். உங்க அமல்னால போக இயலாது, கருணையில தான் போக போறீங்க. சொன்னதை செஞ்சுட்டு போவீங்களா? இறைவனை நாங்கள் திருப்திப்படுத்த போறோம், இறைவனுக்கு இன்னும் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க போறோம், இது என்னத்துக்கு உனக்கு தேவை? எவ்வளவு அர்ப்பணிச்சாலும் நிறைய நிறைவடைய போறதில்லை. அப்ப அப்ப என்ன செய்யணும்? சொன்னா செஞ்சுட்டு போயிட வேண்டியதான். முடியும்னு சொன்னா செய்யி. எப்படி முடியும்? இறைவன் தந்திருக்கிற அவ்வளவு அருட்கொடைக்கு தகுந்தவாறு நீ எப்படி நன்றி செலுத்த முடியும்? முடியாத அப்படின்னு ரசூலுல்லாஹ் வளர்க்கிறாங்க. இது புகாரியில ஐயாயிரத்தி